Hello gamers, welcome back to G V ARMY channel. So இன்றைக்கான updates ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ வாங்க சிம்பிளாக வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேன் ஸ்கின் வரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ராகன் பால் பேஸ் பண்ணி கொலாப் வந்து பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. ஸோ அதே மாதிரி winterland பேஸ் பண்ணி M I W seven gun skin வந்து வரதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னே நம்ம சேனலில் பார்க்குறீங்க, யாரும் subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க, subscribe பண்ணி ஒரு like மட்டும் தட்டி விடுங்க, கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் update போயிடலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஃபிஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சோல் அண்ட் கொலாபை பேஸ் பண்ணி ரிங் ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபிஸ்ட் ஸ்கின் வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ இந்த ஃபிஸ்ட்டு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா three in one winter fist அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் டவர் event இல் வந்து கொண்டாடதான் வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ நிறைய சர்வருக்கு வந்து கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ மேபி பாசிபிள் தான் இருக்க ஒழிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்மாக கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபிஸ்ட் வந்து விட்டுருக்கானுங்க. ஸோ செயின் ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பபுள் ஃபிஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேவ் ஃபிஸ்ட்டு. ஸோ இந்த மூணு ஃபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ சில சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ மேபி நமக்கு இந்தோனேசியா சாரி இந்தியன் சர்வரில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து உங்களுக்கு இதை வந்து நான் share பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் கன்ஃபார்மாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். ஸோ அடுத்த update போயிடலாம். ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ டபிள்யூ செவன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா winterland பேஸ் பண்ணி புதுசாக எம்ஐ டபிள்யூ செவன் வரப்போதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதே ரிட்டன் பேக்காக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ டபிள்யூ செவன் winterland பேஸ் பண்ணி நமக்கு வந்து கொண்டாட போகிறாங்க. அந்த ஸ்னோ எஃபெக்டில் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேடட் வீலில் வந்து கொண்டாடுறதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ இதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா double range, single movement speed, reload speed வந்து மைனஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ ஒரு முக்கியமான ட்ராபேக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரீலோட் ஸ்பீடு வந்து மைனஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ ஆக பேஸ் பண்ணி வந்து ஸ்கின் விட்டுருக்கானுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபேடட் வீலில் விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி winterland பேஸ் பண்ணி இந்த M I double seven gun skin வேணால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபேடட் வீல்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ தான் வந்து ரிங் event அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறானுங்க. ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து டோக்கனை கலெக்ட் பண்ணி அதில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து செஞ்சு விட்றானுங்க கருணாகரனுங்க. ஸோ இன்னும் வேறு வழி இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேபி யூனிவர்சல் ரிங் event இல் வந்து விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியாகணும். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா எம்பி ஃபார்ட்டி, அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போக்கர் எம்பி ஃபார்ட்டி வந்து ரிங் event இல் வருது பார்த்தீங்களா. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாசிபிளான event டுன்னு தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராயல் ஃப்ளஷ் அப்படின்ற ஒரு எம்பி ஃபார்ட்டி வந்து வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லோ போக்கர் வந்து வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு primestore இல் வந்து அப்கிரேட் பண்ணுறதா வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ அதோட லீக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காம ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை வந்து comment இல் வந்து share பண்ணிட்டு போங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா பியர்டு கலெக்ஷன் வந்து ரிட்டன் வரதா வந்து நம்ம சொல்லியிருக்கானுங்க. ஸோ தாடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ராயில் வந்து கொண்டாடுறதா வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி வருது பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ சாரி, அது வந்து பார்த்திங்கன்னா ஜாசம் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாலைன் பியர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மெயின் ரிவார்டாக வந்து கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரிவார்டில் ஜாலைன் பிர பியர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சாரி பிரெட்டு பிரெட்டுன்னே வயிறில் வருது. ஸோ அந்த பியர்ட் அந்த தாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ரிவார்டாக வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ginger bread sorry ginger beard. So நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ ப்ரெட்டு ப்ரெட்டுன்னே வாயில் வருது, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் தாடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பியர்டு கிரீன் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி விண்டர்லேண்டை பேஸ் பண்ணி நமக்கு வந்து இந்த லக்ராயில் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சாண்டா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாண்டாவோட மில்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்க் வந்து கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை மிஸ்ட்ரி ஷாப்பில் வந்து விடுறதா வந்து சொல்லிட்டு இருந்தானுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடுதுப்புன்னு லக்ராயில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் கியூபை பேஸ் பண்ணி நமக்கு வந்து ஸ்டோரில் வந்து நிறைய வந்து update பண்ண போகிறானுங்க. ஸோ என்னடா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் இன்குபேட்டர் bundle இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை தான் வந்து விட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுறாதீங்க. ஸோ இப்போ ரிட்டன் விட்டதே தான் விட போகிறானுங்க. ஸோ வந்து இதில் வந்து ஜோக்கர் bundle மட்டும் ரிட்டன் வரல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேண்டிட் bundle வந்து ரிட்டன் வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மறக்க முடியாத ஒரு பண்டில்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நட் பிரேக்கர் அப்படின்ற ஒரு bundle வந்து ரிட்டன் வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் bundle அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து வரப்போகுது. ஸோ வெனாம் bundle, அதே மாதிரி ஃபீமேல் bundle வந்து பார்த்திங்கன்னா காலனல் bundle அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சோலார் காம்ரேடர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து bundle ரிட்டன் வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விஆர் ரெடி bundle அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேல் bundle வந்து விட்டு வச்சிருக்கானுங்க, ஃபீமேல் bundle வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட போகிறானுங்க. ஸோ வயலட் ஃப்ளேம் bundle அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு bundle பக்கமாக ரிட்டன் வந்து விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணு bundle வந்து புதுசாக ஆட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ கடைசியில் வந்து சொல்லியிருக்கேன், மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேசின் ஹோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு எமௌண்ட் வந்து கொண்டாட போகிறானுங்க. ஸோ பார்க்க வந்து பார்த்திங்கன்னா செம காமெடியாக இருக்குது. சைத்தக்கா தைத்தக்கா தைத்தக்கான்னு அங்கே இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னடா குரலி வித்தையை காமிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ கருணாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சைக்கிள் வந்து ஓட்டுற மாதிரி ஒரு எமௌண்ட் வந்து கண்டுபிடிச்சிருந்தானுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தையத்தக்கான்னு குதிக்கிற மாதிரி ஒரு எமௌண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா December ஒன்றாம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த month எண்ட் ஆக போகுது. ஸோ December ஒன்றாம் தேதி primestore வந்து update பண்ணிடுவானுங்க. ஸோ அதில் என்னென்ன தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைம் வந்து எத்தனாவது லெவலில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து comment டில் வந்து share பண்ணிட்டு போங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்து போன, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு யூனிவர்சல் ரிங் event டில் இருக்க பண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா primestore இல் விட்டுருக்கானுங்க. ஸோ அது இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டர்னல் bundle அப்படின்றத வந்து நமக்கு டபுள் கலரில் வந்து கொடுத்துருந்தானுங்க. ஸோ அதுலேருந்து இதில் ரெட் bundle வந்து கொண்டாட போகிறாங்க.
ஸோ அதே மாதிரி யூனிவர்சல் ரிங் event டை பேஸ் பண்ணி tiger bundle plus panda bundle அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சல் ரிங் event டை விட்டுருந்தானுங்க. ஸோ அதே கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டைகர் பண்டிலும் வந்து ரிட்டர்னாக வந்து யூனிவர்சல் ரிங் event ல வந்து வரதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ வாய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திக்கு திக்குன்னு ஏறிற மாதிரி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டைகர் எஃபெக்ட்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லோ போக்கர் வந்து ரிட்டர்ன் பேக்காக வந்து primestore இல் வந்து விடுறதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ ஆறாயிரம் டைமண்ட் கொடுத்து எடுக்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ மேபி எல்லாத்துக்குமே வந்து அதாவது போக்கர் ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு event வந்தது பார்த்தீங்களா. ஸோ அந்த ரிங் event ல எப்படி ஒரு இருபதாயிரம் டைமண்டுக்கு இந்த ஆறாயிரம் டைமண்ட் எவ்வளவோ ஒர்த்து வருமா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பக்கர்லாம் யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ மறக்காம எல்லோ கலர் ஹார்ட்டை வந்து comment ல வந்து share பண்ணுங்க. ஸோ இந்த எல்லோ போக்கர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து விடுவாங்களான்னு கண்டிப்பாக வந்து டவுட்டாக தான் இருந்தது. ஸோ எல்லோ போக்கர் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டோட அரைவல் மிஷன் வந்து நமக்கு இந்த primestore இல் வந்து அப்கிரேட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது கன்ஃபார்மாக இருக்கோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து share பண்ணுறேன் எது கன்ஃபார்மாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்டி சீசன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நவம்பர் அதாவது பார்த்தீங்கன்னா December ஒன்றாம் தேதி, நவம்பர் நவம்பர்னே வருது. ஸோ December ஒன்றாம் தேதி நமக்கு இந்த பேண்ட் ஸ்கின் வந்து ஃப்ரீயாக வந்து தரப்போறானுங்க. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் வந்து கண்டிப்பாக வந்து தரமாட்டானுங்க. ஸோ எப்படியாவது ஒரு event டை வந்து கம்ப்ளீட் பண்ணி அங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் ரேங்க்கில் ரெண்டு கில்லு, சிஎஸ் ரேங்க்கில் நூறு டேமேஜ், மூவாயிரம் டேமேஜ் அப்படி எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவதார் பேனர்லாம் கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் ஸ்கின் வந்து கொடுப்பானுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷனில் வந்து வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக வந்து பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ ஓல்டு பேண்ட் ஸ்கின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா winterland ஐ பேஸ் பண்ணி பேண்ட் ஸ்கின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்டில் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஸோ இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிட்டரிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து, அதாவது பெயிண்ட்டு பெட்ரோலையும் ஊற்றி தக தகன்னு எரியும் போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா அந்த புகை வரும் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா winterland ஓட பேன் எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பானுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜுஜுட்சு கைசனோட கொலாபரேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜனவரி பதினாலாம் தேதி சம்திங் வரதா வந்து சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் பால்ஸ் அப்படின்றது வந்து இது அனிமியா கார்ட்டூனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஸோ மேபி வந்து இந்த கொலாப் வந்து பாசிபிளாக வரும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கானுங்க. ஸோ ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் எல்லாமே பண்டில்ஸ் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டானுங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் எமௌண்ட்டாகவும் ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அரைல் மேஷனாகவும் மேபி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஸோ இந்த எமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எபிசோடில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிராகன் பால்ஸ் பிரியர்கள் இருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து மறக்காம வந்து comment ல வந்து share பண்ணிட்டு போங்க. ஸோ இதில் வந்து உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம அதையும் comment ல share பண்ணுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோலோ லெவலிங் அப்படின்ற ஒரு கொலாபரேஷன் வந்து வரப்போகுது. ஸோ ஜுஜுட்சு கைசனுக்கு அடுத்தது வரப்போதா, ஸோ பென்டனுக்கு அடுத்தது வரப்போதா, அது மட்டும் டிராகன் பால் அந்த கொலாப்க்கு அடுத்தது வரப்போதா, ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் மேன் அப்படின்ற ஒரு அனிமி வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ அந்த கொலாபரேஷனுக்கு அடுத்தது வரப்போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஸோ தெரிஞ்சால் அடுத்தடுத்த வீடியோவில் நான் share பண்ணுறேன். ஸோ இப்போ magiccube Store இல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு bundle வந்து அப்கிரேட் பண்ணுறதா புதுசாக சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு bundle தான் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ இந்த மூணு bundle தான் புதுசாக வந்து நமக்கு வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னைக்கான updates வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காம ஒரு like கை தட்டிட்டு புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு உடனுக்குடன் update லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனை வந்து ஆல்ல போட்டுக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான update டோட சந்திக்கும் வரை tata, bye bye, sign out of G V army.